ஸ்டார்ட்.
வணக்கம், என் பெயர் S.Janani. நான் 4ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் கூற வந்துள்ள தலைப்பு வருமுன் காப்போம். Ready start 1 2 3. உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பமுடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமே. சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு. நீ இதனை நித்தம் நித்தம் பேணுவாயில் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவினிலும் காற்று வாங்க வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலனோடி போவானே. கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா. ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின்னுணவும் நோயை ஓட்டி விடுமப்பா. 100 வயது தருமப்பா. உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமே. நன்றி.
ஓகே.